Hello friends, Sundarii's Kitchen Thalikkum Vaasamல இன்றைக்கி மாங்காய் பச்சடி வேப்பம்பூ பொரிச்சு சேர்த்தது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு ஒட்டு மாங்காய் எடுத்துகிட்டு தோல் சேர்த்துட்டு இதை மாதிரி கொஞ்சம் திக்கான ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இந்த நறுக்கி வச்ச மாங்காய் துண்டுங்களை போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்தாக்கா போதும். ஏன்னா இது Inippu சேர்த்து செய்கிற பச்சடி. இப்போ இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள் ரெண்டு சேர்த்து அதே மாதிரி ஒரு வதக்க வதக்கிடுங்க. ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துடுங்க. இப்போது இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மாங்காய் நல்லா குழஞ்சி வந்துடும். மூடி போட்டு வச்சதுனால மாங்காய் சீக்கிரமாகவே நல்லா குழஞ்சி வெந்துடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலைங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவில் மாங்காய் வெந்திருக்கும். கரண்டியால் லேசாக பெருசாக இருக்க துண்டுங்களை கொஞ்சம் மசிச்சு விட்டுட்டு ஒரு கப்பு வெல்லம் பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது பாகெல்லாம் வச்சு சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது சுத்தமான வெல்லம்தான், அதிக அளவு தூசு தும்பு கிடையாது. இப்போ பார்த்திங்கனாக்கா மாங்காய் வெல்லம் சேர்ந்து நல்லா ஜாம் பக்குவம் மாதிரி வந்துடுச்சு. இப்போது தாளிக்க வேண்டியது தான் பாக்கி. இது வேப்பம்பூ கடையில் வாங்கி வச்சுருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தாளிக்கிற கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் நெய்யில் ஒரு மூணு காஞ்ச மிளகாய் கிள்ளி தாளிச்சிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். மிளகாய் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் கடுகு சேர்த்ததும் கடுகு நல்லா பொரிய விட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்தடலாம். உளுத்தம்பருப்பு நல்லா கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக நம்ம கருவேப்பிலை கழுகி கிள்ளி வச்சுருக்க கருவேப்பிலையும் இதில் சேர்த்துட்றேன். இதை தாளித்து நம்ம மாங்காய் பச்சடியில் கொட்டிட்டு அதுக்கப்புறமா தனியாக நெய்யில் வேப்பம்பூவை வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டேன். தாளித்ததை எடுத்து மாங்காய் பச்சடியில் கொட்டியாச்சு. இப்போ மறுபடியும் ஒரு கால் டீஸ்பூன் நெய்யில் எடுத்து வச்சுருக்க வேப்பம்பூவை நல்லா கொஞ்சம் வாசனை வர்ற அளவுக்கு உடனே பொரிஞ்சிடும் உங்களுக்கு. எடுத்து நம்ம மாங்காய் பச்சடியில் சேர்த்துட்டோன்னா வேப்பம்பூ சேர்த்த மாங்காய் பச்சடி தயாராகிடுச்சு. Inippu, pulippu, kasappu, karam, uppu எல்லா சுவையும் சேர்ந்த மாங்காய் பச்சடி தயாராகிடுச்சு. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.